السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. பிஇத்னில்லாஹ் பி பரக்கத்தில்லாஹ், அல்லாஹுடைய அனுமதியினால், அல்லாஹுடைய அருள் வளத்தால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் ஆரம்பமாக அல் மீசான் என்ற நூலிலிருந்து அல் அம்ர் என்ற பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். ரமதானுக்கு முன்னால் நடத்தப்பட்ட இந்த பாட புத்தகத்தில் முதல் பாடத்தையும் படித்துவிட்டோம். அத்தர்சுல் அவ்வல் வத்தானி படித்துவிட்டோம். மாதி முஸ்தக்பில் பற்றி வரக்கூடிய பாடங்கள். அத்தர்சு தாலிஸ் அத்தர்சு அத்தர்சு தாலிசு மூன்றாவது பாடம். இந்த பாடத்திலும் ரெண்டு பகுதிகளை ரமதானுக்கு முன்னால் பார்த்து விட்டோம். அத்தருஸ் அத்தருசு தாலிசு மூன்றாவது பாடம் அல் அம்ர், அம்ரு தொடர்பான பாடமாகும். அம்ருன்னு சொன்னா கட்டளை. இந்த பாடத்தில் அல் அம்ரு தலாசத்து அன்வாஇன், கட்டளை வாக்கியம் என்பது மூன்று வகையாக இருக்கிறது. அம்ருல் ஹாதிரில் மஅரூஃப் இரண்டாவது வகை, அம்ருல் காயிபில் மஅரூஃப் மூன்றாவது வகை, அம்ருல் காயிபில் மஜ்ஹூல். இந்த ரெண்டையும் நம்ம கடந்த வகுப்பில் பார்த்து விட்டோம். இந்த வகுப்பில் அம்ருல் காயிபில் மஜ்ஹூலை பார்ப்போம். இந்த முந்தைய பாடங்களை எல்லாம் கலந்து கொள்ளாத மக்கள் முந்தைய பாடங்களின் வீடியோக்களை பார்த்து அதை நினைவுபடுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். மூன்றாவது பகுதி அம்ருல் காயிபில் மஜ்ஹூல். அம்ருல் காயிப், காயிபுண்டா படர்க்கை, மஜ்ஹூல் சொன்னா செயபாட்டு வினை, செய்தவர் அறியப்படாத கட்டளை வாக்கியம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அம்ருல் காயிபில் மஜ்ஹூல் மஜ்ஹூல் அம்ருல் காயிபில் மஜ்ஹூல் செயபா செயபாட்டு படர்க்கை கட்டளை. இதா அரத்த அன் தப்னிய அம்ரல் காயிபில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான காயிபான கட்டளையை எடுக்க நீ நாடினால், ஃபஃஅல் ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான காயிபான வருங்கால வினைச்சொல்லில் செய்து, ஃபஃஅல் நீ செய், ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான காயிபான முஸ்தக்பிலான ஃபிஅலில் நீ செய், கமா ஃபஅல்த ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஅரூஃப், மஅரூஃபான காயிபான முஸ்தக்பிலான ஃபிஅலில் செய்ததைப் போல. லிபினாஇ அம்ரில் காயிபில் மஅரூஃபி, லிபினாஇல் அம்ரில் காயிபில் மஅரூஃபி, மஅரூஃபான காயிபான கட்டளை கட்டளையை எடுப்பதற்காக வேண்டி நீ எவ்வாறு மஅரூஃபான காயிபான முஸ்தக்பிலான ஃபிஅலில் செய்தாயோ அதே போல மஜ்ஹூலான காயிபான முஸ்தக்பிலான ஃபிஅலில் இருந்து நீ செய். வகுல் நீ சொல், லியுஃப்அல் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கவனிங்க, மஜ்ஹூலான முஸ்தக்பிலான ஃபிஅல் எப்படி இருக்கும்? யுஃப்அலு என்று இருக்கும். மஅரூஃபான ஃபிஅல் எப்படி இருக்கும்? எஃப் அலு என்று இருக்கும். எஃப் அலு எஃப் அலு என்ற வினைச்சொல்லிலிருந்து நாம் அம்ருல் காயிப் மஅரூஃப் எடுக்கும்போது ஆரம்பத்தில் லாம கொண்டு வந்தோம், இறுதியில சுக்கூன் செய்தோம். லியஃப் அல் என்று நாம கூறினோம், அவன் செய்யட்டும். இப்ப மஜ்ஹூலாக சொல்லும் போது மஜ்ஹூலான ஃபஅல் என்ன? யுஃப் அலு என்று இருக்கும். இப்ப யுஃப் அலு என்ற முஸ்தக்பிலான ஃபஅல்ல ஆரம்பத்துல லாமுல் அம்ர கொண்டு வர்றோம், கடைசியில சுக்குன் செய்கிறோம். இப்ப லியுஃப் அல் அவன் செய்யப்படட்டும் என்று சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். கீழே உள்ள விளக்கங்கள்லாம் முந்தைய பாடங்களை சொல்லியிருக்கோம், திரும்ப திரும்ப ரிப்பிட்டேஷன் வேணாம், நீங்க வந்து பாருங்க, முந்தைய பாடங்களை போய் பாருங்க. லியுஃப் அல் அவன் செய்யப்படட்டும். லியுஃப் அலா, இப்போ உதாரணமாக நீங்க ஃபஅலவை எடுத்துட்டு லியுத்ரப் அவன் அடிக்கப்படட்டும் என்பதை போல இந்த கட்டளை வாக்கியத்தை நாம் என்ன செய்யணும்? அமைக்கணும். லியுஃப் அலா அவர்கள் இருவரும் செய்யப்படட்டும்.
லியுஃப் அலு அவர்கள் பலர் செய்யப்படட்டும். லிதுஃப் அல் அவள் ஒரு பெண் செய்யப்படட்டும். லிதுஃப் அலா அவர்கள் இரு பெண்கள் செய்யப்படட்டும். லியுஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்யப்படட்டும். இந்த பகுதியில் வந்து காயிபு மட்டும்தான் இந்த புத்தகத்தை தொகுத்த முசன்னிஃப் ரஹிமஹுல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க. முகாத்தபுக்கு கொண்டு வரல. முகாத்தபுக்கான ஆறு வடிவம் வரல, முத்தக்கல்லிமுக்கான ரெண்டு வடிவங்கள் இங்கே வரல. ஏன் வரல அப்படின்னு சொன்னால் அதனுடைய பயன்பாடு குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அதை பதிவு செய்யவில்லை, பதிவு செய்யாமல் இருந்திருக்கலாம் என்ற கருத்தை என்ன செய்கிறாங்க, இதை விரிவுரையாளராக இருக்கக்கூடிய ஆசிரியர் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதனுடைய அடிக்குறிப்பில் ஆரம்பத்திலே கொடுத்துருக்காங்க, இந்த மஜ்ஹூலான ஃபஅலுடைய அம்ரு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய முகாத்தப் எப்படி இருக்கும், ஹாதிர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபஅம்ருல் ஹாதிரில் மஜ்ஹூல், மஜ்ஹூலான முன்னிலை கட்டளை எப்படி இருக்கும்னு சொன்னா லிதுஃப் அல், லிதுஃப் அல் நீ செய்யப்படுவாய், நீ செய்யப்படு. லிதுஃப் அலா நீங்கள் இருவரும் செய்யப்படட்டும். லிதுஃப் அலு நீங்கள் பலர் செய்யப்படுங்கள், செய்யப்படுவீர்கள். ம் லிதுஃப் அலி நீ ஒரு பெண் செய்யப்படு, செய்யப்படுவாய். கட்டளையாக சொல்றது. இந்த பயன்பாடு அதிகமா இல்லாதனால முசன்னிஃப் ரஹிமுல்லா கொண்டு வரல. லிதுஃப் அலி நீ ஒரு பெண் செய்யப்படு. லிதுஃப் அலா நீங்கள் இரு பெண்கள் செய்யப்படுவீர்கள், செய்யப்படுவீர்கள். லிதுஃப் அல்ன நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுங்கள். வ அம்ருல் முத்தகல்லிமில் மஅரூஃப் அது மஜ்ஹூலாக சொல்லும்போது லி உஃப் அல் நான் செய்யப்படுவேன், நான் செய்யப்படட்டும். லினுஃப் அல் நாங்கள் செய்யப்படு நாங்கள் செய்யப்படுவோம் என்று அர்த்தமாகும்.
கட்டளையாக சொல்றது, நாம செய்யப்படணும் என்ற கட்டளையாக சொல்லக்கூடிய வாக்கியம்தான் இந்த வாக்கியங்கள். சரி, இதான் இந்த பாடம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதனுடைய இந்த தொடர் முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியாக அடுத்த வாரத்தில் நாம் பார்க்க இருப்பது அதர்சு ராபி, நான்காவது பாடம் அந்நஹியு, விலக்கல் தொடர்பான பாடமாகும். இந்த பாடங்களை சந்தேகம் வந்தால், அர்த்தங்களை சந்தேகம் வந்தால் நீங்கள் கடைசியாக வரக்கூடிய பக்கத்தை போய் புரட்டி பாருங்க. அதில் இதனுடைய அர்த்தங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வைத்து நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். கடைசி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தம் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது பாடம் இஃப்அல், நீ ஒரு ஆண் செய், லியஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யட்டும், லியுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும். இதைத்தான் இன்னைக்கு நம்ம படித்தோம். இஃப்அல் படிச்சிட்டோம், லியஃப்அலும் படித்து விட்டோம். லியுஃப்அல் தான் இன்னைக்கு படித்தது. லியுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும், லியுஃப்அலா அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்படட்டும், லியுஃப் அலு அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படட்டும். செய்யப்படுவார்கள் என்ற அர்த்தத்தை விட செய்யப்படட்டும் என்றுதான் பொருத்தமான அர்த்தமாகும். செய்யப்படுவார்கள் என்று சொல்லியிருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்க, செய்யப்படட்டும் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல லிதுஃப் அல் அவள் ஒரு பெண் செய்யப்படட்டும், லிதுஃப் அல் லிதுஃப் அலா அவர்கள் இரு பெண்கள் செய்யப்படட்டும், லியுஃப் அல்ன அவர்கள் பல பெண்கள் செய்யப்படட்டும். அதுக்கடுத்து முன்னிலையாக இருந்தால் லிதுஃப் அல் நீ ஒரு ஆண் செய்யப்படட்டும், லிதுஃப் அலா நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்படட்டும், லிதுஃப் அலு நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படட்டும். அதே போல லிதுஃப் அலி நீ ஒரு பெண் செய்யப்படட்டும், லிதுஃப் அலா நீங்கள் இரு பெண்கள் செய்யப்படட்டும், லிதுஃப் அல்ன நீங்கள் பல பெண்கள் செய்யப்படட்டும், லியுஃப் அல் நான் செய்யப்படட்டும், லினுஃப் அல் நாங்கள் செய்யப்படட்டும் என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அதர்சு ராபி நான்காவது பாடம் அந்நஹி விலக்கல் தொடர்பான சர்ஃபை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். லா தஃஅல் நீ செய்ய வேண்டாம், லா யஃப்அல், அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃப்அல், அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம் என்றாம் என்ற அர்த்தம் தரக்கூடிய இந்த சொற்புல இலக்கணங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்க்கலாம்.